சார் சொல்லுங்கள் சார். நான் பஸ் ஏறிட்டு வந்துட்டுருக்கேன் சார்.
அதெல்லாம் தெரியாது. போதுமா?
சரி.
அப்கமிங்கில் வரணும். இன்னும் வரலையா லைவுக்கா?
ஆனா யாரும் வரல. இல்ல நீ உன்ன கூட காமிக்க மாட்டேது லைவ்ல. ஆமா லைவா?
ம்.
ஆ. எனக்கு பார்த்தா கிளியரா தெரியல.
அது மாதிரியே போனால் நல்லா
ம்.
இருக்கும்.
நிஷோத்தா. ஹாய் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா மியூசிக் வந்துச்சுனாக்கா கட் பண்ணி இது மியூட்டில் போட்டுருங்க.
ம் வாங்க. அஜித்.
கொஞ்ச நேரம் போட.
ஹாய் அண்ணா வணக்கம் வாங்க. ஹாய் ஹாய் வணக்கம். தம்பி தனசேகர். உங்களுக்கு மாமா. அந்த கமெண்ட்ல அவங்களுக்கு ஆன்சர் பண்ணாதானே. இப்படி பார்த்தா தான் கிளீனா தெரியுது மாமா வீடியோ தெரிய மாட்டேங்குது.
அது எப்படியோ வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம்.
அஜித்.
அஜித் ராமா?
சாப்பிட்டியா அண்ணா?
அஜித் ராம் தானே?
ஆ அஜித் ராம்.
அவர் தான் திருவண்ணாமலை.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க ஊரை நோக்கி தான் பயணம். அஜித் ராமன். நிஷோத் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. விஜயகுமார் பாண்டியன். இனிய இரவு வணக்கம் சகோதரர். வாங்க வணக்கம் வணக்கம். லைவுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு நீங்களா? வாங்க வணக்கம்.
நிஷோத் சில்
நல்லா இருக்கீங்களா?
நிஷோத்
இல்ல அக்கா இனிமேதான் அப்படிங்களா? நிஷோத் என்ன அக்கா
என்ன அக்கா பண்ணுறாங்க?
பண்றாங்க? நாங்க திருவண்ணாமலை போயிட்டு இருக்கோம்.
கிரிவலம் வருது.
கிரிவலம் கிரிவலம்.
திருவண்ணாமலை ஆமாம்.
திருவண்ணாமலை கிரிவலம் சுத்தறதுக்கான.
ஆ.
ம், ம். தம்பி, மாமா 3 பேர் போயிட்டு.
இனிமே தான் சாப்பிடணும். எங்கே பயணம்?
ஓகே, ஓகே, ஓகே. யாரு?
சக்தி திவ்யா.
சக்தி சக்தி திவ்யா. எங்கே பயணம்?
திருவண்ணாமலை, திருவண்ணாமலை கிரிவலம்.
திருவண்ணாமலை, திருவண்ணாமலை. கிரிவலம்.
ம், அருமை.
ம். அருமை. Okay, okay. லைவுக்கு வர எல்லாருமே வந்து லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க. நம்ம சேனல வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா, கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க.
ஆகாஷ் அண்ணாமலை ஹாய், வணக்கம்.
ஆகாஷ் அண்ணாமலை. ஹாய், ஹாய், வணக்கம், வணக்கம். வாங்க ஆகாஷ்.
விஜயகுமார் பாண்டியன் லைக் போட்டாச்சு.
ம். Okay. Super, super bro, super. சாப்பிட்டீங்களா? விஜயகுமார் பாண்டியன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பிஸியா நீங்க லைவுக்கு வரதில்ல.
கேட்ரிங் ஒர்க் அதிகமாக.
ம்.
கேட்ரிங் ஒர்க் அதிகமாக.
நாங்கள் ஆதரவு தருகிறோம். இந்த மெசேஜ் தான் யாரும் சொல்றதுக்கு இல்லாம இருந்தது. மிக்க நன்றி, மிக்க நன்றி. டவர் கிடைக்கலையா? சாப்பிட்டீங்களா சகோ? விஜயகுமார் பாண்டியன் சகோ சாப்பிட்டீங்களா? சக்தி சாப்பிட்டீங்களா? அஜித் ப்ரோ இன்னும் சாப்பிடலன்னு சொன்னீங்க. நிஷோத் சாப்பிட்டீங்களாப்பா?
சாப்பிட்டீங்களா? அஜித் ப்ரோ சாப்பிடலன்னு சொன்னீங்க.
அஜித் எங்க இருக்கீங்க இப்ப?
நாளை ஆடி அமாவாசை.
திருவண்ணாமலையில இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? அபினேஷா? பஸ் ஓட்டத்துல என்ன படிக்கிறாங்க?
அவினேஷ் ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம், வணக்கம். வாங்க அபினேஷ் வாங்க, வணக்கம்.
சண்முகம்.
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 சண்முகம். ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க. அக்கா சாப்பிட்டியா? வணக்கம் வாங்க சண்முகம் சகோ வணக்கம் வாங்க. நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
விஷோ.
நாங்க திருவண்ணாமலை கிரிவலம் சுத்துறதுக்காக போயிட்டு இருக்கோம். விஷோத் ஹாய் அக்கா வணக்கம், வணக்கம் வாங்க. விஷோத் சகோ வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? இட்லி சாப்பிட்டோம்.
நெக்ஸ்ட் ஒன் ஐயா. 70K.
Shanmugam. Okay அக்கா. Okay, okay, super. எங்க இருந்து நீங்க மெசேஜ் பண்றீங்க சண்முகம்? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க?
விஜயகுமார் பாண்டியன்.
சமயபுரம் வாருங்கள், மாரியம்மன் தரிசனம் பண்ணிக்கலாம்.
சமயபுரம் மாரி சமயபுரம் வாருங்கள், மாரியம்மன் தரிசனம் பண்ணி வரலாம்.
அந்த அண்ணா இருக்கிறாரு. சமயபுரம் சாமி காட்டுறான்.
கண்டிப்பா, கண்டிப்பா வரேன். கண்டிப்பா வரேன்.
சண்முகம் கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சிங்களா? நாங்க வந்து திருக்கோயிலூர் தான்.
உங்களுக்கு தெரியும், வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம்.
ஆ?
கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டெல்லாம் வீடியோவில் போட்டிருக்காங்க.
அவரு கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்லாம் வீடியோவ நாங்க போட்டுருக்கோம் பாருங்க எங்களோட சேனல்ல.
சொல்லிட்டு
நாங்களும் கள்ளக்குறிச்சி பக்கம் தாங்க.
2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சதெல்லாம் எடுத்து போட்டிருக்கோம்.
2 நாள் முன்னாடி கூட மழை கள்ளக்குறிச்சிக்கு வந்தாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் வீடியோலாம் போட்டுருக்காரு பாருங்க. விஜயகுமார் பாண்டியன். சகோதரர் கால்நடை மருத்துவரை வேலை கிடைத்து மிக்க மகிழ்ச்சி. அவர் ட்ரைனிங் போயிட்டு இருக்கார் சகோதரர். ஓகே சண்முகம் ஓகே அக்கா. ஓகே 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 அண்ணா. Okay okay super super thank you. Pasamalar Amman போல் இருக்கீங்க. வாழ்த்துக்கள். அப்படியா? மிக்க நன்றி, மிக்க நன்றி. ம். அண்ணா சாப்பிட்டியாண்ணா? ம், அண்ணா சாப்பிட்டாரு. இந்த ஒரு போய் சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க.
சாப்பிட்டாச்சு.
அண்ணா, தம்பி.
வாய்ஸ்
இவங்களும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். இவங்களும் நம்மளோட லைவ் பார்த்துட்டு வராங்க. நிஷோத் சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்ப்பா. நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே அக்கா. Okay okay okay. Like போட்டீங்களா? சண்முகம் சகோ லைக் போட்டீங்களா? Bye bro. Okay bye சகோ. லைக் போட்டீங்களா? சண்முகம் சகோ என்ன ஒர்க் பண்றீங்க? நிஷோத் முதல் முறையாக பேருந்து பயணத்தில் ஒரு லைவ். விஜயகுமார் பாண்டியன், பாசமலர் சகோதரர் இரண்டு பேரும் பால் துறை யூடியூப் சேனல் சாதிக்க வேண்டும்.
திறக்க வேண்டும், சாதிக்க வேண்டும்.
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா. உங்களுடைய ஆதரவு வந்து தாங்க, கண்டிப்பா சாதிக்கலாம். தனசேகர் அப்புறம் இருங்க இருங்க, யார் படிக்கணும்?
சண்முகம்.
மூஞ்சி கிட்ட வைக்க. BBA second year.
அப்புறம் அப்ப எப்படி படிக்கிறது நானு? மூஞ்சி கிட்ட வைக்காம.
BBA second year.
BBA second இயரா?
College.
Okay okay okay. Super super bro, super.
Vijayakumar Pandian தம்பி வணக்கம்.
தம்பி வணக்கம். தனசேகர் தம்பிக்கா? தம்பி வணக்கம்.
தனசேகரன் என்ன ஸ்பெஷல் அக்கா? அவினாஷ் அனைவரும் நலமா?
என்ன ஸ்பெஷல் அக்கா? எங்க வீட்லயா?
சஜன் சஜன்
சாதம். மதியம் பார்த்தீங்கன்னா சாதம், சிக்கன் குழம்பு.
சஜன்
நைட் பார்த்தீங்கன்னா இட்லி, சாம்பார்.
அவினாஷ் அனைவரும் நலமா?
அவினாஷ் அனைவரும் நலம். எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. மிக்க நன்றிங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க.
Sajan fourth like teacher.
வணக்கம் வாங்க சஜன் ப்ரோ. வணக்கம் வாங்க.
Sajan, where are you going?
திருவண்ணாமலை போறோம் சஜன் ப்ரோ.
Girivalam Tiruvannamalai Girivalam.
சரி, கிரிவலம். Sajan bro, Sajan bro Tiruvannamalai கிரிவலம் சுத்தத்துக்காக சேகர், தனசேகர் 3 பேரும் போறோம்.
Sajan today night tiffin.
Vishwath okay bye. Okay bye bye Vishwath bro. Like போட்டிங்களா? Today night tiffin idli idli. நீங்க சாப்பிட்டீங்களா சஜன் ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க?
Satish Kameswaran.
இன்னைக்கு ஆ இன்னைக்கு ஆடி பெருக்கு நல்லபடியா போச்சுங்களா? நல்லா கொண்டாடுனீங்களா? சொல்லுங்க சஜன் ப்ரோ.
கழுத்துல ப்ளூடூத் எங்கே?
அபினேஷ் குடும்பத்தில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. எல்லாரும் நல்லா இருக்காங்க.
காமேஷ் படிச்சியா?
எங்க இருக்கு? இதோ இருக்கா? பார்க்கல. சதீஷ்
காமேஸ்வரன்.
காமேஸ்வரன். கழுத்துல ப்ளூடூத் எங்கயா? இதோ இருக்கு. அவ லைவ் பார்த்துட்டு தான் இருப்பாரு சதீஷ. ஆன்சர் மட்டும் பண்ண மாட்டாரு. ரிப்ளை.
அது விஜி விஜி பார்த்துருக்கோம்.
விஜயா?
சஜன் ஹாய் ப்ரோ. தெரியல யாருன்ட்டு.
ஹாய் ப்ரோ, உங்களை தான்.
குடும்பத்தில் அனைவரும் நலமா?
ஹாய் ப்ரோ. ஹாய் சொல்லுங்க சஜன்.
ஹாய் சஜன். குடும்பத்தில் அனைவரும் நலமா?
அவினேஷ் குடும்பத்தில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க ப்ரோ. மிக்க நன்றி.
விஜயகுமார் பாண்டியன் விஜயகுமார் பாண்டியன் பாசமலர் இங்கே உள்ளவரை ஆதரவு தருகிறோம்.
அப்படியா? மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஈஸ்வர் ஓகே பாய் அக்கா. விஜயகுமார் பாண்டியன் நாளை ஆடி அமாவாசை கிரிவலம் உண்டா?
ஓகே பாய் அக்கா. ஓகே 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 பாய். நாளை ஆடி அமாவாசை கிரிவலம் உண்டு. அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
குமார் அணி.
இன்னைக்கு 5 மணிக்கே அமாவாசை பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க.
குமார்.
குமார் ஹாய் அண்ணி. வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய். வணக்கம் வாங்க குமார் சகோ. வணக்கம் வாங்க.
சஜன் குழந்தைகள் யார் பார்த்து கொள்வது ப்ரோ?
சாப்பிட்டீங்களா? குழந்தைகளை யார் பார்த்து கொள்வது ப்ரோ? எங்களுடைய அம்மா. நானும் அதே விஜய் ஊர் தான், வீரசோழபுரமே தான். நானும் ஒரு வீடியோல போட்டுருக்கேங்களா, ஒரு ஷார்ட் வீடியோல. அம்மா வந்து பார்த்துருக்காங்க சின்ன தம்பியில எல்லா தம்பியும்.
செல்வம் அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்?
செல்வம் ப்ரோ அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா?
எந்த ஊர் பயணம்?
வணக்கம் வாங்க செல்வம் சுக. வணக்கம் வாங்க. நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் பயணமா? திருவண்ணாமலை கிரிவலம் சுத்தி தாங்க போறோம். நீங்க சாப்பிட்டீங்களா செல்வம் ப்ரோ? இப்பதான் நடந்து போயிட்டு இருப்பீங்கல்ல?
ஒர்க்லாம் முடிஞ்சதா? விஜயகுமார் பாண்டியன் எங்கள் உயிர் உள்ளவரை ஆதரவு. மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி bro. Kumar hi bro, where are you going? திருவண்ணாமலை கிரிவலம் சுத்தத்துக்காக போறோம் குமார் ப்ரோ இருக்காரு. செல்லமுத்து ஹாய் அக்கா அண்ணா வணக்கம் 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 வாங்க வணக்கம்மா. செல்லமுத்து செல்லமுத்து வணக்கம் வணக்கம் வாங்க.
செல்லமுத்து வணக்கம்.
சாப்பிட்டீங்களா குமார்? லைக் போட்டேன் அண்ணி. ஓகே சூப்பர் குமார் சகோ. சாப்பிட்டீங்களா சஜன்? பௌர்ணமி அன்றுதான் கிரிவலம் போவார்கள், நீங்கள் அமாவாசை அன்று போகிறீர்கள். இதுக்கான விளக்கத்தை இவர் தான் சொல்லணும். இவங்க தான் அமாவாசை அமாவாசை தான் போறாங்க. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன்.
இல்ல, எல்லா நாளுமே கிரிவலம் சுத்திட்டு இருக்காங்க. நம்ம வந்து அது ஒரு நாளா போயிட்டு இருக்கோம்.
நான் 9 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் நான் போறேன் கிரிவலம் சுத்தத்துக்கு நான் போறேன்.
நான் 22 வருஷத்துக்கு அப்புறம்.
22 வருஷம் இல்ல, 9 வருஷத்துக்கு அப்புறம்.
நான் 22 வயசுக்கு அப்புறம் 22 வருஷம் ஆகுது நான் போய்.
என்ன சொல்ற?
ஒரு தடவை கூட போனது.
அதான் சொல்றியா? விஜயகுமார் பாண்டியன் ஓகே. இரவு வணக்கம், இரவு வணக்கம், இரவு வணக்கம் சகோ. கேட்ரிங் ஒர்க்லாம் நல்லா போயிட்டு இருக்கா?
செல்வம், எங்க குடும்பத்துக்கு சேர்த்து வேண்டிக்கிங்க.
செல்வம் எங்க குடும்பத்திற்கு சேர்ந்து வேண்டி வாங்க அண்ணாமலை.
அண்ணாமலையார்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருக்காகவும் சேர்த்து வேண்டின்னு வரேன் ப்ரோ கண்டிப்பா.
இஸ்மாயில் சுல்தான் ஹாய்.
இஸ்மால் சுல்தான் ஹாய் சுல்தான் வாங்க சகோ வணக்கம் வாங்க.
சதீஷ்குமார், விஜிக்கு லைவ் என்னன்னு தெரியாதியா?
சதீஷ் விஜிக்கு லைவ் என்னன்னு தெரியாது, சொல்லி கொடுத்தாதான் தெரியும்.
அவினாஷ்.
அவங்கெல்லாம் கத்துக்க ஆரம்பிச்சாங்கன்னா உங்களை விட எங்கேயோ இருப்பாங்க.
அவினாஷ், குடும்பத்தில் யாரெல்லாம் கோவிலுக்கு போறீங்க?
அவினாஷ் குடும்பத்தில் யாரெல்லாம் கோவிலுக்கு போறீங்க? நானு, மாமா, தம்பி 3 பேர் தான் போறோம். பசங்கெல்லாம் வீட்ல இருக்காங்க, அம்மா பாத்துட்டு இருக்காங்க. குமார் ஓகே ஓகே அண்ணி bro.
God bless you.
God bless you. Okay okay super, thank you சகோ. டிரைவிங்ல இருக்கீங்களா குமார் ப்ரோ? சஜன் எந்த இடத்தில் லைவ் போடும் திறமை உங்களிடம் இருக்கிறது அப்படியா? சரி, நம்மளுடைய குடும்பத்துல நீங்களும் ஒருத்தவங்க இல்லையா? நம்ம எங்க போறோம்ன்றத உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்களுக்கு சொல்லலாமேன்னு சொல்லிட்டு தான் கிரிவலம் போறோம்ல, அது உங்களுக்கும் தெரியப்படுத்தலாமேன்னு தான் சகோ. பார்த்திபன் வான்விழி உங்கள் தாய் தந்தையை காட்டினால் கிரிவலம் சுற்றினால் கிரிவலம் சுற்றியதாக அர்த்தம். பார்த்திபன் திருப்பி சொல்றதெல்லாம் கண்டிப்பா வாஸ்தவம் தாங்க. அப்படின்னு பார்க்க போனா யாருமே எந்த கோயிலுக்குமே போக தேவையே இல்லை. ஆனா உண்மையாலுமே அதுதான், பெத்தவங்க தான் ஃபர்ஸ்ட் கடவுளுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் தான் கடவுள்னு சொல்லுவாங்க.
தாராளமா உட்காந்துக்கலாம். சரிங்களா?
லைவ்
ஓ!
சரவணன் ஆறுமுகம் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க சரவணன் சகோ வணக்கம் வாங்க. எங்கிருந்து மெசேஜ் பண்றீங்க சரவணன்? வெங்கட் மூர்த்தி வந்திருக்காரு உங்களை காண இல்ல அவர் வேற கடைக்கு போயிடுவாரு. என்ன வெளியில் ஊருக்கு போயிட்டு இருக்கீங்களா? ஆமா சகோ, திருவண்ணாமலை கிரிவலம். உங்கள் ஆரோக்கிய சேகர் விவசாயி. அதனால அவரு இங்க தான் இருக்காரு. நீங்க லைவ்ல நீங்களும் இருக்கலாம். சஜன் எனக்கும் சேர்த்து வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பா கண்டிப்பா வேண்டின்னு வரோம் சஜன் ப்ரோ. நீங்க எப்பயுமே வந்து தொடர்ந்து எங்களோட லைவ் பார்க்கணும், வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும், கமெண்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வேண்டி வரோம். செல்லமுத்து ஓகே அக்கா, பத்திரமா போயிட்டு வாங்க. Good night. மிக்க நன்றி சகோ, மிக்க நன்றி. கண்டிப்பா பத்திரமா போயிட்டு வரோம். மிக்க நன்றி. சஜன் தம்பி ஹாய் தம்பி, தனசேகர் தம்பி. குமார் எஸ் அண்ணி டிரைவிங். ஓகே சூப்பர் குமார் சகோ. எந்த ரூட்ல ஓட்டுறீங்க? சதீஷ் குழந்தைகள் எங்கயா? அம்மா வந்திருக்காங்க வீட்டுக்கு. பார்த்திபன் மான்வி என் தாய் தந்தை இருவருமே இல்லை, எனக்கு அந்த பாக்கியம் கிடையாது. அதுதான் சொல்றேனே சகோ, யாருமே இருக்கும்போது அவங்களுடைய அருமைகள் தெரியாது. கண்டிப்பா அவங்க இருக்கும்போது நீங்க ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன். நீங்களே வந்து இதை யோசிச்சிருக்க மாட்டீங்க. நம்ம எங்கேயும் கோயில் குளம் போக தேவையில்ல, நம்ம அப்பா அம்மாவே தான் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானதை செய்வோம், அவங்களே வந்து கடவுளா வணங்கணும் மதிக்கணும்னு சொல்லிட்டு நாம எப்பயுமே பண்ணியிருக்க மாட்டோம். இல்லாத போதுதான் அவங்களுடைய அருமைகள் வந்து தெரிய வரும். வெங்கட்மூர்த்தி ஹாய் ப்ரோ, இரவு வணக்கம். நான் உங்களுக்காக காத்திருப்பேன். வெங்கட்மூர்த்தி உங்களுக்காக காத்திருப்பாராம். சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க.
ஹாய் ப்ரோ, இரவு வணக்கம். நான் சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா?
என்னது? தரணி தரணியா?
ஊரு ஊரு.
உங்களை பார்த்ததும் ரொம்ப ஹாப்பி. அப்படியா? மிக்க நன்றி தரணி சகோ. எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க நீங்க? குமார் சேலம் டு ஒசூர் அண்ணி. அப்படியா? Okay super bro super. பார்த்து பத்திரமா கேர்ஃபுல்லா வண்டி ஓட்டுங்க. ஓகே பாய். லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி சகோ. தொடர்ந்து ஆதரவு தாங்க. இனிய இரவு வணக்கங்கள். சஜன் இரவு கிரிவலம் கவனமாக பார்த்து சுற்றி வரவும். கண்டிப்பா கண்டிப்பா சகோ, கண்டிப்பா.
கண்டிப்பா கவனமாக பார்த்து சுத்துங்க. வெங்கட் மூர்த்தி என்ன சாப்பிடல ப்ரோ? இன்னும் சாப்பிடல. சரி, என்ன சாப்பிடல ப்ரோ? இனிமே தான் சாப்பிடணும். இன்னும் சாப்பிடலையா அவர் வெங்கட் மூர்த்தி ப்ரோ? இனிமேல் தான் சாப்பிடுவான்.
ஐயா, ஏன் சாப்பிடல? ஏன் இவ்வளோ லேட்டு? ப்ரோ ஏன் சாப்பிடல இன்னும்?
சொல்வாரு. தரணி தரணி திருநெல்வேலியா? Okay, super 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 Dharani bro, super. மிக்க நன்றி. நீங்க நான் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திருக்கோவிலூர் பக்கம் வீரசோழபுரம் தரணி ப்ரோ. நாங்க என்ன பண்றீங்க தரணி நீங்க?
இல்லை ஒரு
குமார் ஓகே ப்ரோ. அண்ணி குட் நைட், மீட் டுமாரோ. வாழ்க வளமுடன்.
மன்னி நகர்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மன்னி நகர்.
Tata, bye bye, good night. Venkat Murthy எனக்கு இன்னும் டைம் ஆகல ப்ரோ. 7:20 தான் ஆகுது.
ஓ, 7 தான். லேட் டைம் மாறுது இல்லையா?
Okay bro, okay. Venkat Murthy bro, நீங்க விழுப்புரம்,
ம்.
நீங்க பத்திரமா கிரிவலம் போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வாங்க ப்ரோ. அது எனக்கு சந்தோஷம். கண்டிப்பா கண்டிப்பா நான் பத்திரமா உங்களை கூட்டின்னு போய் பத்திரமா வீட்டுக்கு இட்டுன்னு வரேனே நானு. கண்டிப்பா. மிக்க நன்றி. சதீஷ் தாமஸ் திருவண்ணாமலைக்கு போறேன்னு சொல்லவே இல்லை. திடீர் முடிவு.
திடீர் பயணம், திடீர் பயணம் தான்.
யாரு?
உங்களுக்கு சதீஷ்குமார்.
சதீஷ் சதன் என்ன சாப்பாடு? என்ன சாப்பிட்டு வந்துறீங்க? இட்லி.
எங்க அண்ணி மெசேஜ் பண்ண.
அண்ணி இல்லையா? இல்லை, ஒரு நபர் தான் இருக்காங்க.
அவினேஷ் கோவிலுக்கு எத்தனை மணிக்கு போவீங்க சொல்லவும். கோவிலுக்கு எத்தனை மணி போவோம்?
தெரியல.
ஒரு 11 மணிக்குள்ள,
ம்.
ஒரு 11 மணிக்குள்ள போயிடுவோம் சகோ நாங்க. வெங்கட் மூர்த்தி லைக் 10வது ப்ரோ. மிக்க நன்றி, மிக்க நன்றி. உங்க ப்ரோவை நான் பத்திரமா இட்டு போயிட்டு பத்திரமா இட்டு வரேங்க. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
சதன் ப்ரோ, டீச்சர் இரவெல்லாம் கண் விழித்து காலையில் வந்து வீட்டு வேலை செய்ய முடியுமா? அதுதாங்க கொஞ்சம் கஷ்டம். நாளைக்கு வேற கொஞ்சம் அமாவாசையா? வந்து வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அமாவாசைக்கு படைக்கணும். சாப்பாடு செஞ்சு பாப்போம். ஒரு 11 மணி வரைக்கும் தான் வேலை இருக்கும். சாப்பாடு செஞ்சு படைக்கிற வேலை, வீடெல்லாம் கிளீன். அதுக்கப்புறம் லீவு வேற, பசங்களுக்கு ஸ்கூல் லீவு வேற, ரெஸ்ட் கூட எடுக்க முடியாது பசங்க.
பசங்க லீவு இருந்தால் வேஸ்ட்டு தானே உங்களுக்கு.
நம்மள எங்க தூங்க விடுவாங்க?
ஆரோக்கியராஜ், ஹாய் சிஸ்டர், எங்கே டூர் போயிட்டு இருக்கீங்க?
ஆரோக்கியராஜ் ஹாய் சிஸ்டர், எங்க டூர் போயிட்டு இருக்கீங்க? வணக்கம் சகோ, வாங்க வணக்கம். டூர்லாம் போகலங்க. திருவண்ணாமலை கிரிவலம் தான் போயிட்டு இருக்கோம். வணக்கம் வாங்க, சாப்பிட்டீங்களா?
நாளைய பேச சொல்லுங்க.
தல பேச சொல்லுங்க. பிஸியா? இல்ல பிஸிலாம் இல்லைங்க.
அழகுமொழி, நீங்கள் டீச்சரா அப்படின்னு கேட்குறாங்க.
இந்தாங்க இதே குடுத்துறேன். இதோ உங்களுக்காக. ஆ, நீங்க டீச்சரா?
அவினேஷ் கேட்குறாரு.
இல்லைங்க இல்லைங்க, டீச்சர்லாம் எதுவும் இல்லைங்க. அது சஜன் ப்ரோ என்ன வந்து ஒரு சொல்றாரு. பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் வீட்ல, அதனால சொல்றாரு டீச்சர்னு.
இதுதான் வெறையூருங்க.
இந்தாங்க. ம்.
வெறையூர் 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 வெறையூர்
இந்தாங்க பேசுங்க. ஹாய் தேவாச்சல குட்டீஸ், வாங்க வணக்கம்.
வெறையூர்
என்ன ஊரு?
என்ன ஊரு?
வெறையூர். வெளியில் பஸ்ஸு பஸ்ஸு.
ஹலோ பிரதர், உங்க முகத்தை கொஞ்சம் காமிங்க. ஆரோக்கியராஜ். இந்தாங்க கொஞ்ச நேரம் பேசு. கொடுங்க, நான் பாக்குறேன் உங்க லைவ. லைவ் பாரா.
யார் பேசுகிற ஆரோக்கியராஜ்? வெங்கட்மூர்த்தி. இன்னைக்கு ஆடி 18. இன்னைக்கு ஆடி 18. நாளைக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கணும். நாளைக்கு பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. நாளைக்கு சண்டே லீவுங்க.
ஆமா, ஹோம்ஒர்க்லாம் பண்ணலையே. அது பண்ணதான் சரி, சண்டே லீவு.
சஜன் சஜன் எந்த ஊர்?
வேற
இது வந்து வெறையூர். விரையூர். நீங்கள் என்ன படிச்சு இருக்கீங்க? அவினேஷ் கேட்குறாரு, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டிப்ளமோ தாங்க முடிச்சிருக்கேன்.
டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்?
அதெல்லாம்.
எங்க போயிட்டு வரீங்க?
ஓகே ஓகே ப்ரோ.
போயிட்டு வர
திருபுவனா எங்க போயிட்டு வரீங்க?
இப்பதாங்க போறோம்.
வந்துட்டு இல்ல, போயிட்டு இருக்கோம்.
இப்பதாம்மா போறோம். திருவண்ணாமலை கிரிவலம் சுத்துறதுக்காக போயிட்டு இருக்கோம் திருப்போணா நாங்க. சாப்பிட்டீங்களா? Sajan okay okay bro. Okay okay Sajan. Sajan bro hi.
Muthuraman தாச்சி
வணக்கம் வாங்க முத்துராமன் குழந்தன் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா?
நீங்க பிடிக்கிறீங்களா?
சஜன் ப்ரோ உங்கள தான், நீங்க தான் பேசணும். சஜன் ப்ரோ.
சஜன் ப்ரோ
ஆடி பெருக்கு நல்லா போச்சா? ஆடி பெருக்கு முன்னிட்டு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க சஜன் ப்ரோ.
இரு திருபுவனா ஓகே ஓகே சூப்பர். அவினாஷ் வேலைக்கு போகலையா அவினாஷ்?
இல்லங்க, ஃபர்ஸ்ட்டு ஒரு சென்னையில மேரேஜுக்கு முன்னாடி வேல ஒர்க் பண்ணேன் ஒரு 6, 7 மாசம். அதுக்கப்புறம் மேரேஜுக்கு ஆனதுக்கப்புறம் வேலைக்கு எங்கேயும் போகலங்க. நான் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன்.
என்ன
ம்.
இது முத்துராமன் அண்ணாச்சி அண்ணி நான் சாப்பிட்டேன் அண்ணி. திருபுவனம் ம். நிச்சயம். சஜன் வழக்கமாக சாப்பாடு தான், வடை பாயாசம். Super super super.
குடுத்துட்டேன்.
Babu hi, வணக்கம் வணக்கம் பாபு. முத்துராமன் அண்ணி அண்ணா ஆடி 18 வாழ்த்துக்கள், மிக்க நன்றிங்க. அவினாஷ் சரி சரிங்க, நான் சாப்பிட போறேன். ஓகே ஓகே, சாப்பிட்டு வாங்க.
என்ன ஸ்பெஷல்?
என்ன ஸ்பெஷல்?
அவினேஷ் அவினாஷா?
ம் அவினாஷ்.
அவினாஷ் சகோ என்ன ஸ்பெஷல்?
வெங்கட்மூர்த்தி ஓகே ப்ரோ சகோதரி நல்லா வரல போயிட்டு சீக்கிரம் வாங்க. Okay super.
Okay okay. கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா.
Thank you thank you, மிக்க நன்றி.
நாங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வரோம். மிக்க நன்றி அண்ணா.
என்ன ப்ரோ மச்சான் தூங்குறாரு? மச்சான் நான் காமிங்க. அவினாஷ் துபாய் பரோட்டா.
வாவ்! துபாயில இருக்காரா அவினாஷு?
தெரியல என்ன
என்ன?
அவினாஷ் சகோ நீங்க துபாயில இருக்கீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஏன் அதுல போகுது மெசேஜ்? இடுக்கு பிள்ளையார் கோவில் உள்ளே புகுந்து வெளியே வாருங்கள்.
ம்.
யார என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா வரோங்க.
எனக்கு பயமா இருக்குது நினைச்சு.
எல்லாரும் போயிட்டு வரலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா போயிட்டு வரேன் ப்ரோ. கண்டிப்பா போயிட்டு வரேன்.
அதுலேருந்து கண்டிப்பா ஒரு வீடியோ.
ஆ சஜன் ப்ரோ. மிடுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கூட ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்காக. ஸ்ரீமதி ஹாய் வணக்கம் வாங்க. ஆடி 18 வாழ்த்துக்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி. வாங்க ஸ்ரீமதி.
ம்.
லைவ க்ளோஸ் பண்ணிடவா?
ம். க்ளோஸ் பண்ணி.
Okay bye. அனைவருக்கும் இனிய மிக்க நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க. Okay tata bye bye good night. டைமிங்கும் ஆயிருக்காது.